வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. தமிழ்நாடு அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள சுமார் அறுபத்தி நான்கு காலியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த வேலைகளுக்கு தேர்வு கிடையாது. நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் டைரெக்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். டிகிரி முடித்தவர்கள், பத்தாம் வகுப்பு பாஸ் ஆனவர்கள், டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, எங்கே பதிவிறக்கம் செய்வது, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன போன்ற அனைத்து விவரங்களையும் நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக வெளியிட்டிருக்காங்க. மாவட்ட நலவாழ்வு சங்கம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் நலவாழ்வு மையங்களில் வந்து அறுபத்தி நான்கு காலி இடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு கீழே வந்து நோட்டிஃபிகேஷனோட நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மாலை ஐந்து மணிக்குள்ளே நேரிலோ அல்லது விரைவு தபால் அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் சப்மிட் பண்ணலாம். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். முதல்ல வேலையாக பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் காலியிடங்கள் வந்து இரண்டு அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு படித்துவிட்டு ஒரு வருட பிஜிடிசிஏ கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். அது போக டைப்ரைட்டிங்கில் வந்து higher and lower Tamil and English வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு கொடுத்து குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். வயது வரம்பு முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது வந்து ஏஎன்எம், அதாவது ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப். இந்த வேலைக்கு வந்து மொத்தம் ஆறு காலி இடங்களும் ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ஏஎன்எம் குவாலிஃபிகேஷன் ஃப்ரம் கவர்மெண்ட், அரசு அல்லது அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனத்தில் படித்தவர்கள், ஸ்கூல் ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் ஸ்கூலில் வந்து அது வந்து இந்தியன் நர்சிங் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்கூலில் வந்து படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து பதினான்காயிரம் ரூபாய். வயது வரம்பு முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டென்டல் சர்ஜியன்.
இந்த வேலைக்கு பிடிஎஸ் அல்லது எம்டிஎஸ் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் மாத சம்பளம், ஒரு காலியிடம் வச்சுருக்காங்க. வயது முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா டென்டல் அசிஸ்டண்ட்டு, பத்தாம் வகுப்பு பாஸ் ஆன இருக்கணும். அது போக அசிஸ்டண்ட் வேலையில் வந்து டென்டல் ஹைஜீன் அந்த துறையில் வந்து அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய், ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஐடி கோஆர்டினேட்டர், ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எம்சிஏ, பிஇ, பிடெக்கு, அதோட ஒரு வருடம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ரிலவெண்ட் ஃபீல்டு, அதாவது ஐடி கோஆர்டினேட்டர் ஃபீல்டில் ரிலவெண்ட் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பயோமெடிக்கல் இன்ஜினியர் வந்து முடித்தவர்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய், வயது முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இந்த வேலைக்கு எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். மொத்தம் வந்து இந்த மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பதிமூணு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. வயது வந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபார்மசிஸ்ட் வேலை, இரண்டு காலியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. டிப்ளமோ இன் ஃபார்மசி முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து பதினைந்தாயிரம் ரூபாய், முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடியாலஜிஸ்ட் அண்டு ஸ்பீச் தெராபிஸ்ட், இந்த வேலைக்கு வந்து ஒரு காலியிடம். கல்வி தகுதி வந்து பிஏ எஸ்எல்பி கோர்ஸ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் பாஸ் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் வந்து இருபத்தி மூணாயிரம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்தது வந்து பிசியோதெராபிஸ்ட் போஸ்ட் வந்து பேச்சுலர் ஆஃப் பிசியோதெராபிஸ்ட்டுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதிமூணாயிரம் ரூபாய், ஒரு காலியிடம். வயது வரம்பு முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கிளீனர், எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க விண்ணப்பிக்கலாம். ஒரு காலியிடம். மாத சம்பளம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், வயது முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்த வேலை பார்த்திங்கன்னா ரேடியோகிராஃபர், பிஎஸ்சி ரேடியோகிராஃபி பட்டம் படித்தவர்கள் முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து பதிமூணாயிரத்தி முந்நூறு, காலியிடங்கள் வந்து இரண்டு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர் டிரைவர் வேலைக்கு வந்து பத்தாம் வகுப்பு பாஸ் ஆகிட்டு ஹெவி லைசன்ஸ் அதோட பேட்சும் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு காலியிடம் வந்து வச்சுருக்காங்க. மாத சம்பளம் வந்து பதிமூணாயிரம் ரூபாய், வயது முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வேக்சின் கோல்டு செயின் மேனேஜர், ஒரு காலியிடம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா மினிமம் குறைந்தபட்சம் வந்து கிராஜுவேஷன் டிகிரி வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லைன்னா public health, computer application, hospital management, social sciences, material management, supply chain management, refrigerator and A C repair இந்த கல்விகள் வந்து புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் பாஸ் ஆனவங்க விண்ணப்பிக்கலாம்.
சம்பளம் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய். வயது வரம்பு முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா multi purpose health worker male, ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மொத்தம் வந்து ஆறு காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூ அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது கண்டிப்பாக வந்து ப்ளஸ் டூ வந்து பயாலஜி அல்லது பாட்டனி அண்டு ஜுவாலஜி சப்ஜெக்ட்டு உள்ள கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் ப்ளஸ் டூவில். அடுத்து போக தமிழில் வந்து எஸ்எஸ்எல்சி மொழி பாடமாக படித்திருக்க வேண்டும். அடுத்தது வந்து கண்டிப்பாக வந்து இரண்டு வருட multi purpose health worker male வந்து இருக்கணும். இல்லைன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலையாக இருக்கணும். Sanitary inspector course training offered by recognised அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனம் அல்லது ட்ரஸ்ட்டு அல்லது யூனிவர்சிட்டி அல்லது டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இன்க்ளூடிங் வந்து Gandhi Gram rural institute training course வந்து சர்டிஃபிகேட் வந்து director of public health and preventive medicine கொடுத்துருக்கணும். அந்த தகுதியுடையவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினான்காயிரம் ரூபாய். வயது வந்து ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலர், இந்த வேலைக்கு ஒரு காலியிடம் ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா மாஸ்டர் அல்லது பேச்சுலர், யூஜி இல்லைன்னா பிஜி டிகிரி வந்து சோசியல் ஒர்க்கு, இல்லைன்னா பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இல்லைன்னா சைக்காலஜி, இல்லைன்னா சோசியாலஜி, இல்லைன்னா ஹோம் சயின்ஸு, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் அண்டு ஹெல்த் மேனேஜ்மெண்ட் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர், இந்த வேலைக்கு பதிமூணு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. டிப்ளமோ இன் ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் பாஸ் ஆகிருக்கணும். மாத சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய். வயது வரம்பு ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்த வேலை பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட், இந்த வேலைக்கு வந்து பேசிக் டிகிரியாக வந்து டென்டல் அல்லது ஆயுஷ் அல்லது நர்சிங் அல்லது சோசியல் சயின்சஸ் அல்லது லைஃப் சயின்ஸ் கிராஜுவேட்டு, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் வந்து master degree in hospital administration அதாவது எம்ஹெச்ஏ அல்லது பப்ளிக் ஹெல்த் எம்பிஹெச் அல்லது ஹெல்த் மேனேஜ்மெண்ட் எம்ஹெச்எம் அல்லது ஃபுல் டைம் அல்லது அதற்கு சமமான படிப்பு, இரண்டு வருட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. டிசைரபிளாக கேட்டிருக்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நேபில் N A B H I S O nine thousand one two thousand eight இல்லைன்னா சிக்ஸ் சிக்மா அல்லது லைன் அல்லது கைசன் இவங்களுக்கு ப்ரிஃபர்டு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Previous work experience in the field of health ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸாக ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய். வயது வரம்பு குறைந்தபட்சம் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட் ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் டிகிரி வந்து ஏதாவது ஒரு கிராஜுவேட் டிகிரி அதோட எம்எஸ் ஆஃபீஸ் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நாலேஜ் வந்து அக்கௌண்டன்சியில் அக்கௌண்ட்டில் நாலேஜ் இருக்கணும். அது போக டிராஃப்ட் எழுதுகிற ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு காலியிடம். மாத சம்பளம் வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய். நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கவுன்சிலர் அண்ட் சைக்காலஜிஸ்ட் அல்லது சைக்காலஜிஸ்ட் ஒரு காலியம் இடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எம்ஏ அல்லது எம்எஸ்சி இன் சைக்காலஜி அல்லது அப்ளைடு சைக்காலஜி அல்லது கிளினிக்கல் சைக்காலஜி அல்லது கவுன்சிலிங் சைக்காலஜி அல்லது ஐந்து வருட இன்டகிரேட்டட் எம்எஸ்சி ப்ரோக்ராம் வந்து இன் கிளினிக்கல் சைக்காலஜி அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுபோக தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுத பேச படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய். ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த வேலை பார்த்திங்கன்னா சைக்காட்ரிக் சோசியல் ஒர்க்கர் ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எம்ஏ சோசியல் ஒர்க்கு, அதாவது மெடிக்கல் அதாவது சைக்காட்ரி அல்லது master of social work medical psychiatry அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும். இந்த வேலைக்கு தமிழில் எழுத படிக்க தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுத படிக்க பேச தெரிந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ். இந்த வேலைக்கு டிப்ளமோ அல்லது டிகிரி இன் ஜெனரல் நர்சிங் அல்லது diploma or degree in psychiatric nursing அங்கீகரிக்கப்பட்ட Nursing Council of India establish under Nursing Council of India Act nineteen forty seven and such related இது சம்மந்த இது சம்மந்தமான நிறுவனத்தில் படித்து பாஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுத படிக்க பேச தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய். காலி இடங்கள் வந்து ஏழு. மொத்தம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் அறுபத்தி நான்கு காலி இடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் அட்டாச் பண்ணணும். மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட என்னென்ன இணைக்கணும் அப்படின்னா கல்வி தகுதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், கொரோனா காலத்தில் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட அனுபவ சான்றிதழ், சிறப்பு தகுதி சான்றிதழ் ஏதாவது இருந்தால் மற்றும் இதர சான்றிதழ் மற்ற சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால். திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல். இந்த அலுவலகத்தில் நேரிலோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி திண்டுக்கல் அதிக மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஃபார்மேட்டில் ஃபில்அப் பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு குறிப்பிடுங்க. ஒன்றுக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தயவு செய்து தனித்தனியாக அப்ளை பண்ணுங்கள். ஒரே அப்ளிகேஷன் ஃபார்மில் ரெண்டு போஸ்ட் மூணு போஸ்ட் போட்டிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் பெயர், தந்தை பெயர் அல்லது பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், ஆணா பெண்ணா மாற்றுத்திறனாளியாக கொடுத்துருங்க, மறு மாற்று பாலினத்தவர், பிறந்த தேதி, அதோட உங்களோட வயது, கல்வி தகுதி சான்றிதழ்கள் டீட்டெயில்ஸ் எழுது அந்த சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும். ஆதார் கார்டோட ஜெராக்ஸு, அதோட நம்பரு, அதாவது என்ன கோட்டாவில் நீங்கள் ஸ்பெஷல் கோட்டாவில் விண்ணப்பிக்கிறீங்களா, டிஃப்ரெண்ட் ஏதாவது பிடபிள்யூபிடி, டெஸ்டிடியூட் உமன் அல்லது விடோ அல்லது எக்ஸ் சர்வீஸ்மேன், இதில் ஏதாவது நீங்கள் விண்ணப்பிக்கணும் எஸ் கொடுத்துட்டா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைக்கணும். அதோட மொ மொபைல் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி, எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் குறிப்பிடலாம். உங்கள் நிரந்தர வீட்டு முகவரி, இப்போ நீங்கள் குடியிருக்கிற முகவரி குறிப்பிட்டு முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணணும். குறிப்பாக வந்து என்னென்ன வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னா, application should submit the application with recent taken passport size photo. கண்டிப்பாக வந்து passport size photo and self attested xerox copies மறந்துடாதீங்க. செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணலைன்னா எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ டியூரிங் இன்டர்வியூ அல்லது ஒரிஜினலை வந்து அப்போ மட்டும் நீங்கள் கொண்டு போனால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு passport size photo, date of birth proof, education proof, community certificate, தமிழை படித்தமைக்கு அதாவது பத்தாம் அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழை மொழி பாடமாக படித்திருக்க வேண்டும். அடுத்தது ப்ரூஃபு என்னென்ன கொடுத்துருக்காங்க அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, குரூப் ஏ அல்லது பி கெஸ்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கி நீங்கள் அனுப்பணும். அப்புறம் இன்னொரு certificate character cert character and conduct வந்து கடைசியாக நீங்கள் படித்த கல்வி நிறுவனம் அல்லது பள்ளி அல்லது காலேஜில் படிச்சிருந்தீங்கன்னா அங்கே நீங்கள் வாங்கணும். டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனானால் பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட அந்த டாக்டர்கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி இணைக்கணும். அடுத்தது ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது நர்சிங் வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா Tamil Nadu nurses and midwives council registration certificate வந்து ஏஎன்எம் அந்த ஜிஎன்எம் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கு நீங்கள் அட்டாச் பண்ணணும். அடுத்தது ஃபார்மசி கவுன்சில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணிங்கன்னா, ஃபார்மசிஸ்ட் வேலைக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும். கோவிட் காலத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் நீங்கள் இணைக்கலாம். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த கம்பெனிலேருந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எந்த வித தடங்க தடையும் இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் இணைக்கணும். அதர் ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு அதை நீங்கள் இணைக்கலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலை வாய்ப்புகள் யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.